அன்பிற்கினியவர்களே, Muhammad the prophet of Islam அப்படின்னு ஒரு அறிஞர் சொன்ன ஒரு நூலை ஒருத்தர் எழுதுறார். யாருன்னு சொன்னா ராமகிருஷ்ண ராவ். ராமகிருஷ்ண ராவ் என்று சொல்லப்படக்கூடிய கர்நாடகாவை சேர்ந்த, மைசூரை சேர்ந்த ஒரு அறிஞர், பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், மகளிர் பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்று பேராசிரியர், தத்துவ துறையினுடைய அந்த தலைவராக, பிரின்சிபாலாக இருக்கக்கூடியவர். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை ஒரு ஆய்வு செய்கிறார். ஆய்வு செஞ்சுட்டு ஒரு புத்தகத்தை எழுதுறார். அந்த புத்தகத்துக்கு தலைப்பு போடுறாரு, Muhammad the prophet of Islam என்று என்ன செய்யறாருன்னு சொன்னா அதுக்கு தலைப்பு போடுகிறார். அன்னலாருடைய வாழ்க்கை பதிவுகளை வாசித்து ஆராய்ந்து பார்த்துவிட்டு இந்த நூலை என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் எழுதுகிறார். இந்த நூலிலே பல பக்கங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆளுமை திறனை குறிப்பிட்டுக் கொண்டே வந்திருக்கக்கூடிய அவர் ஒரு இடத்திலே சொல்லுகிறார், அவருடைய வாழ்க்கை பதிவுகளை பார்வையிடுகின்ற, இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு நான் தமிழிலே சொல்லுகின்றேன், அவர்களுடைய வாழ்க்கை, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை பதிவுகளை இன்னைக்கு பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? வேறு எந்த தலைவருடைய வாழ்க்கையும் அவ்வளவாக பதிவு செய்து வைக்கப்படவில்லை, ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்து வைக்கப்படவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை பதிவுகள் முழுமையாக அது பதிவிடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதை சொல்றார் அவரு, அந்த வாழ்க்கை பதிவுகளை பார்வையிடுகின்ற, வாசிக்கின்ற, ஆராய்கின்ற எவராக இருந்தாலும் சரி, இறுதியாக ஒரு முடிவுக்கு வருவார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் மனித சமூகத்தினுடைய கதாநாயகராக திகழ்வார் என்று சொல்லி யார் எழுதுறதுங்க? ராமகிருஷ்ண ராவ் என்று சொல்லப்படக்கூடிய முஸ்லீம் அல்ல, ஒரு முஸ்லீம் ஆராய்ச்சி செய்யவில்லை, ஒரு முஸ்லீம் இந்த கருத்தை சொல்லவில்லை. ராமகிருஷ்ண ராவ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேராசிரியர், ஒரு வரலாற்று பேராசிரியர், அவர் சொல்லுகிறார் இந்த வார்த்தையை என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆளுமை திறன் அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதுதான் அன்பிற்கினியவர்களே நாம் இங்கே பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது.